மக்களுக்கு எதிர்பாராத திட்டங்களை எல்லாம் தந்து வரலாற்றில் நிலைத்திருக்கக்கூடியவர் மன்மோகன் சிங் அவர்கள். நம்முடைய முதல்வர் அவர்கள் பட்டியலிட்டார்கள். அதுபோலவே அடுத்த சகோதரர் அவர்கள் எப்படி மனிதாபிமானம் மிக்க ஒரு தலைவர் என்பதை அவர்களுக்கு சிறப்பாக எடுத்து சொன்னார்கள். இப்படி எத்தனையோ செல்லலாம். ஒன்றே ஒன்று சமூக நீதி. ஏனென்றால் மற்றவர்களெல்லாம் சாதனைகள் பொருளாதாரத்துறை அவருடைய துறை. அந்த நேரத்தில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி என்பதை உருவாக்கி அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய சாதனைகள் தான் இன்றைக்கும் என்றைக்கும் வரலாற்றில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான அமைப்பாக இருந்தது. அந்த சாதனைகள் கலைஞர் அவர்கள் ஒரு பக்கத்திலே தமிழ்நாட்டிலே இருந்து அவர்களோடு இணைந்து திராவிடர் இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் இணைந்த சூழ்நிலையிலே தான் இந்த மக்களுக்கு நிரந்தர நன்மைகள் பல கிடைத்திருக்கின்றன. செம்மொழி திட்டம் என்று தமிழிலே சொன்ன நேரத்தில் அது அந்த ஆட்சியிலே தான், யூபியிலே தான், யூபிஏலே தான், அது மட்டுமல்ல ஐக்கிய முற்போக்கு கூட்டணியிலே தான் அவர்கள் பிரதமராக இருந்த நேரத்தில் கலைஞர் ஒருங்கிணைத்த நேரத்தில் இரண்டு பேரும் இணைந்து இரண்டு அமைப்புகள் தமிழ்நாடு நல்ல வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு முறையிலே செய்த மிகப்பெரிய புரட்சி மொழித்துறையிலே செம்மொழி என்று ஆகியிருப்பது. அதற்கு அடுத்து குறிப்பிட வேண்டுமானால் இன்னொன்று செய்ய வேண்டும். அன்று இன்றைக்கு பல பேருக்கு யாருடைய பெயரை கேட்டால் அவர்களெல்லாம் பயப்படுகிறார்களோ அஞ்சுகிறார்களோ அந்த பெயர்தான் டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கர் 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 சொல்லுகிறார்களே என்று சொன்ன அந்த அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு, அவருடைய முயற்சி, அவர் ஒரு காலத்தில் சட்ட அமைச்சராக நேரு அவர்கள் காலத்தில் இருந்தார்கள், அது உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் ஹிந்து கோட் பில் என்று சொல்லக்கூடிய இந்து சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருகிற போது அதில் ஒவ்வொரு அம்சமாக அவர் நிறைவேற்றிய போது பெண்களுக்கு சொத்துரிமை என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டின் ஜனநாயகத்திலே பாதி பேராக இருக்கக்கூடிய சரிபகுதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு சொத்துரிமையை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டிய நேரத்திலே எல்லாம் காங்கிரஸ் கட்சியிலே இருந்த அன்றைய இந்துத்துவவாதிகள் நல்ல வாய்ப்பாக இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையிலே சோனியா காந்தி அம்மையாருடைய வழிகாட்டுதலே இருக்கிற காரணத்தால் அந்த இந்துத்துவெல்லாம் வெளியேறியது. இன்றைக்கு ஒரு புதிய காங்கிரஸ், புரட்சி காங்கிரஸ், நல்ல நம்பிக்கை உள்ள ராகுல் காந்தி போன்றவருடைய தலைமையிலே இருக்கக்கூடிய காங்கிரஸ் இன்றைக்கு வந்திருக்கிற காரணத்தால் தான் அன்றைக்கு நிறைவேற்ற முடியாது. அதற்கு துவக்கம் எப்போது, இதனுடைய துவக்கம் எப்போது என்று பார்த்தால் அந்த படத்திற்கு அதிலே பங்கு உண்டு. அதுதான் மிக முக்கியம். மிக முக்கியமாக அவருடைய காலத்திலே நேரு அவர்களுடைய ஆதரவு இருந்த நேரத்திலே கூட அம்பேத்கர் அவர்களாலே அந்த பெண்ணுரிமை சொத்துரிமை என்று நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் கலைஞர் இங்கே அந்த முயற்சி எடுத்தார். காரணம், பெரியார் செங்கல்பட்டு மாநாட்டிலே பெண்களுக்கு 1929 சுயமரியாதை உணர்வோடு சொத்துரிமை வேண்டும் என்று போட்டார்கள். அதை கலைஞர் சொன்ன நேரத்தில் ஏற்று அதை முழுமையாக நிறைவேற்றி 2006 அவர் நிறைவேற்றப்பட்டது என்று சொன்னால், மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த காலத்தில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்த நேரத்திலே அதன் மூலமாகத்தான் பெண்களுக்கு சொத்துரிமை, women's rights for the property என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்கினார்கள். அதுதானே இன்றைக்கு எரிச்சல் உண்டாகிறது, அதுதானே பல பேருக்கு கோபத்தை உண்டாக்குகிறது. எனவேதான் அவர் அமைதியாக இருந்து ஒரு அமைதி புரட்சியை பொருளாதாரத்துறையிலே மட்டுமல்ல நண்பர்களே, சமூகத்துறையிலே பண்பாட்டுத்துறையிலே செய்த ஒருவர். அதுபோலவே என்னுடைய சகோதரர், அதுபோலவே எங்கள் குடும்பத்து செல்வம் இதோ EVKS Elangovan அவர்கள், அவரை பற்றி சொன்னார்கள். மனதில் பட்டதை ஒழிக்காமல் யாருக்காகவும் பின்வாங்காமல் செய்யக்கூடிய அவர் மிக முக்கியம். ஆங்கிலத்திலே ஒரு சொல் உண்டு, பிராங்க் என்று சொன்னால் வெளிப்படையாக பேசுவார்கள். ஆனால் he was brutally frank என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வெளிப்படையாகவே நினைப்பதை சொல்வார். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளவுதானே தவிர சொன்னதை பின்வாங்கி கொள்ளக்கூடிய புத்தி பெரியார் பாரம்பரியம் என்று சொன்ன நேரத்தில் அவர்களை விட்டு வந்ததே கிடையாது. என்ன ஆனாலும் நான் சொன்னது சொன்னதுதான், சரியாக சிந்தித்து சொல்லி இருக்கிறேன் என்ற அந்த உறுதி இருக்கிறத, அது மிக முக்கியமானது. பொது வாழ்வில் கிடைக்க முடியாதவர்கள், இழக்கக்கூடாதவர்கள் அந்த இருவரும். எனவே நண்பர்களே, இந்த இருவருக்கும் படத்தை இங்கே திறந்திருப்பதற்காக, மிகப்பெரிய ஏற்பாட்டை செய்திருப்பதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரையும் அவரோடு ஒத்துழைத்திருக்கிற அனைத்து தோழர்களையும் ஒரே மேடையில் ஒருங்கிணைந்து அத்தனை பேரும் இருக்கிறார்கள் சொல்லக்கூடிய இந்த ஒருங்கிணைப்பு எல்லா நேரத்திலும் தொடர வேண்டும் என்று இந்த இந்தியா கூட்டணிக்காக இருக்கக்கூடிய உழைப்பாளர் என்ற முறையில் நான் அன்போடு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இது எப்போது இந்த இடத்துல எப்போதுமே துயர் வீட்டிலே எல்லோரும் ஒன்று சேருவார்கள். மகிழ்ச்சிகரமான நேரத்தை உருவாக்குவதற்கும் இதுபோல கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே அந்த ஒன்றுதான் இருக்க வேண்டுமே தவிர இங்கே நுழையலாமா, அங்கே மாற்றலாமா, இவருக்குள் கலகம் செய்யலாமா என்பதற்கெல்லாம் இடமில்லாமல் கொள்கை உறுதியோடு இருங்கள் என்று அவர்கள் இருவரும் எப்படி கடைசி வரையிலே கொள்கையிலே உறுதியோடு இருந்தார்களோ, இயக்கத்திற்கு அவர்கள் எப்படியெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தார்களோ, அந்த படங்கள் பாடங்களாக பெறுங்கள். இதை படங்களாக பார்க்காதீர்கள், பாடங்களாக பெறுங்கள். பொது வாழ்க்கையிலே வெற்றி பெறுவோம். மீண்டும் பாசிசம் இந்த நாட்டில் நீடிக்கக்கூடாது. மீண்டும் இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு உடை கொடுக்கக்கூடாது. எனவே இந்த இரண்டு படங்களும் ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற படங்கள். இந்த இரண்டு படங்களும் குல தர்மத்தை அழித்து சமதர்மத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கான படங்கள். புகழ் வாழ்க, புகழ் வணக்கம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.